வணக்கம். மேற்கு ஐரோப்பாவில் மறுமலர்ச்சி. முதல் கேள்வி, மறுமலர்ச்சி எந்த நாடுகளிலும் பரவியது? இந்த மறுமலர்ச்சியானது இத்தாலியில் மட்டுமல்லாமல் இத்தாலியிலிருந்து மேற்கு ஐரோப்பாவான பிரான்ஸு, ஜெர்மனி, இங்கிலாந்து இந்த நாடுகளுக்கும் இந்த மறுமலர்ச்சியானது பரவியது. அடுத்து இரண்டாவது கேள்வி, இங்கிலாந்தில் மறுமலர்ச்சி காலத்தில் எந்த ராணியின் ஆட்சி மிகவும் பிரபலமானது? யாருன்னு பார்த்தீங்கன்னா முதலாம் எலிசபெத். இந்த முதலாம் எலிசபெத் காலம்தான் இங்கிலாந்தின் மறுமலர்ச்சி காலம் என்று அழைக்கப்படுகிறது. மூன்றாவது கேள்வி, முதலாம் எலிசபெத், இங்கிலாந்து ராணி முதலாம் எலிசபெத் அவர்களின் ஆட்சி காலம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எலிசபெத் காலம் என்று அழைக்கப்படுகிறது. நான்காவது கேள்வி, எலிசபெத் காலம் எந்த வகையான ஆளுமைகளை உருவாக்கியது? ஏ அறிவியல் மற்றும் கலைஞர்கள். அறிவியல் மற்றும் கலைஞர்கள் என்ற ஒரு ஆளுமைகளை உருவாக்கியது. வில்லியம் ஷேக்ஸ்பியர் எல்லாருமே இந்த காலத்தில் தான் தோன்றுறாங்க. ஐந்தாவது கேள்வி, வில்லியம் ஷேக்ஸ்பியர் எங்கு பிறந்தார்? எங்கன்னா பி ஸ்ட்ராட்போர்டு அபான் ஏவன் என்ற இடத்துல தான் வில்லியம் ஷேக்ஸ்பியர் பிறக்கிறாரு. அடுத்த ஆறாவது கேள்வி, ஷேக்ஸ்பியர் எழுதிய நாடகங்கள் எண்ணிக்கை எவ்வளவு? எத்தனைனா சி 38 நாடகங்களை எழுதியிருக்கிறாரு. அதில் அனைத்து விதமான உணர்வுகளும் கலந்த மாதிரி நிறைய நூல்களை எழுதியிருக்கிறாரு. அடுத்து ஏழாவது கேள்வி, As You Like It, The Taming of the Shrew, Midsummer Night's Dream ஆகியவை எந்த வகை நாடகங்களாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து நகைச்சுவை நாடகங்கள். இது எழுதுனது ஷேக்ஸ்பியர். அடுத்து எட்டாவது, ஹாம்லெட், ஒத்தெல்லோ, கிங் லியர், ரோமியோவும் ஜூலியட்டும் ஆகியவை எந்த வகை நாடகங்களாகும்? இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா சோக நாடகங்கள். இதை எழுதினவரும் ஷேக்ஸ்பியர். ஒன்பதாவது கேள்வி, ஷேக்ஸ்பியரின் நாடகங்கள் எங்கு அரங்கேற்றப்பட்டன? எந்த இடத்துல அரங்கேற்றப்பட்டன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குளோப் அரங்கு அப்படின்ற இடத்துல தான் வந்து அரங்கேற்றப்பட்டன. இங்கிலாந்து மறுமலர்ச்சி காலத்தில் இவருடைய இலக்கியங்கள் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அடுத்து பத்தாவது கேள்வி, மறுமலர்ச்சி காலத்தில் ஆங்கில மொழியில் மிகப்பெரிய தாக்கம் ஏற்படுத்திய எழுத்தாளர் யார்? அப்போ இங்கிலாந்து மறுமலர்ச்சியில் யாருன்னு பார்த்தீங்கன்னா வில்லியம் ஷேக்ஸ்பியர். இவருடைய இலக்கியங்கள் தான் வந்து மிகப்பெரிய தாக்கத்தை இங்கிலாந்து மறுமலர்ச்சியில் ஏற்படுத்தியது.
அடுத்து 11வது கேள்வி, கிறிஸ்டோபர் மார்லோ இவரும் வந்து மிக முக்கியமான எழுத்தாளர். கிறிஸ்டோபர் மார்லோ இவர் வந்து இங்கிலாந்து மறுமலர்ச்சியில் இருந்தவர். கிறிஸ்டோபர் மார்லோவின் முக்கியமான படைப்புகளில் ஒன்று அல்லாதது எதுன்னு கேட்டுக்கிறாங்க. எதுன்னு பார்த்தீங்கன்னா மிட் சம்மர் நைட் ட்ரீம். இது எழுதினவர் வந்து வில்லியம் ஷேக்ஸ்பியர். மற்றபடி இங்கே இருக்கிற Dido, the Queen of Carthage, Tamburlaine the Great, Doctor Faustus இந்த நூல்கள் எல்லாத்தையும் எழுதுனது யாருன்னா கிறிஸ்டோபர் மார்லோ. அடுத்து 12வது கேள்வி, பிரான்சிஸ் பேக்கன் எதற்காக புகழ் பெற்றார்? இந்த பிரான்சிஸ் பேக்கன் என்பவர் யாருன்னா இங்கிலாந்து நாட்டை சேர்ந்தவர். இவர் எதற்காகனா அறிவியல் ஆராய்ச்சிக்காக மிகவும் புகழ் பெற்றவர். இவர் வந்து இந்த அனுபவவாதத்தின் தந்தை என்று அழைக்கப்படுபவரும் இந்த பிரான்சிஸ் பேக்கன் என்பவர் தான். 13வது கேள்வி, பிரான்சிஸ் பேக்கன் எந்த கொள்கையை முன்னிறுத்தினார்? எதுனா அனுபவவாதம். அனுபவவாதத்தின் தந்தை என்று அழைக்கப்படுபவரும் யார்? Francis Bacon. 14வது கேள்வி, அனுபவவாதத்தின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? இங்கிலாந்து மறுமலர்ச்சியில் யார் அனுபவவாதத்தின் தந்தை என்று அழைக்கப்படுபவர்? Francis Bacon. இவர் தான் இங்கிலாந்தோட அனுபவவாதத்தின் தந்தை என்று புகழப்படுபவர். இங்கிலாந்து மறுமலர்ச்சியில் மூன்று முக்கியமான நபர்கள், வில்லியம் ஷேக்ஸ்பியர், அதில் அடுத்தது பிரான்சிஸ் பேக்கன், மூன்றாவது கிறிஸ்டோபர் மார்லோ. இவங்க மூணு பேரும் இங்கிலாந்து மறுமலர்ச்சியில் மிக முக்கியமானவங்க. இந்த இங்கிலாந்து மறுமலர்ச்சியின் காலம் முதலாம் எலிசபெத் ராணியின் ஆட்சி காலம். அடுத்து 15வது கேள்வி, பிரான்சிஸ் பேக்கன். இந்த பிரான்சிஸ் பேக்கன் என்பவர் எழுதிய முக்கியமான நூல் எது? ஏ நோவும் ஆர்கானோம். என்ன நூல்? இந்த நோவும் ஆர்கானோம் என்ற நூலை வந்து எழுதினது வந்து இந்த பிரான்சிஸ் பேக்கன். அனுபவவாதத்தின் தந்தை என்று அழைக்கப்படும் பிரான்சிஸ் பேக்கன் என்பவர் தான் வந்து நோவும் ஆர்கனும் என்ற நூலை இயற்றியவர்.